பஞ்சா, பட்டி, பச்சி, பின்கட்டா முள், குர்ஜி. இந்த பின்கட்டா முள் அதை தொட்டு பார்த்தே சேவல் அழுத்தமாக இருக்குது. மற்றது எல்லாமே தேவையில்லைங்க. ஒரு சில பார்த்தோன்னா சேவல் பார்த்ததுமே அழுத்தமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதையும் தாண்டி சேவலை டைரெக்டாக பின்னாடி பிடிச்சி அந்த பின்கட்டா முள் ரொம்ப நெருக்கமாக இருந்தால் பா இந்த மாதிரி சேவலை அடித்து எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டம்டா அப்படின்னு கணிக்கிறது ஒரு முறை. சேவல் பார்த்தா நல்லா அழுத்தமாக குட்டியாக தான் இருக்குது. ஆனால் விரல் போட்டால் வீச்சு வீச்சாக பெருசு பெருசாக இருக்குது. அதுலேயும் அந்த விரலில் பஞ்சா, அந்த பஞ்சா கவுண்டிங் பண்ணி கணக்கெடுக்கிறது அது ஒரு முறை. எல்லாருக்குமே தெரியும் பட்டி வகைகள், இருப்பட்டி, முப்பட்டி, சதுரப்பட்டி, இந்த மாதிரி ஈச்சம்பட்டி எல்லாமே இருக்கும். ஆனால் பட்டி வரிசை, இந்த வரிசை பார்த்தாவே அந்த சேவலோட கொலை நடுங்கும் அப்படின்னு ஒரு கணிப்பு இருக்கே, அது ஒரு ரகம். ஆனால் கத்தி கட்டெல்லாம் பச்சிலாம் இருக்குது, நம்ம வெத்துக்காலில் எங்கே பச்சி இருக்குன்னா அது இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஆனால் பச்சின்னு ஒன்று வந்துட்டா, ஆனால் இந்த மாதிரி சேவலுக்கு என்ன பச்சி போட்டாலும் அது பலிக்காதுங்க. அது எந்த சேவலும் பார்த்து தீர்மானிக்கிறது ஒரு ரகம். இந்த குருத்து, குருஜா, இந்த மாதிரி ரெக்க கொட்டை இந்த மாதிரி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் நம்ம சேவலை எப்படி கையாளணும். ஒரு சில சைட்லாம் பார்த்தோன்னா, இப்போ எங்கள் சைடில் திருவண்ணாமலை, விழுப்புரம், வேலூர், பாண்டிச்சேரிலாம் பார்த்தோன்னா குருஜா மோஸ்ட்டாக பார்த்தோன்னா ஒரு 3 மாதம் வரைக்கும் நிற்குங்க. ஆனால் அதுவே இந்த கோயம்புத்தூரில், ஈரோடு, திருப்பூர் இந்த மாதிரி சைட்லாம் பார்த்தோன்னா குருஜா வந்துட்டா அது 8 மாதம் ஒரு வருஷம் இருக்கும் கூட அப்படியே குருஜா நிற்குது. ஸோ இதுக்கு என்ன காரணம்? ஸோ இந்த டாப்பிக்லாம் இன்றைக்கி ஒரு அலச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ஹாய், ஹலோ.
அதுக்கு முன்னே நம்ம வீடியோவை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்குள்ளே வந்த எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றிகள் பல கோடி. அதுபோல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனுக்கும் அதை அழுத்திக்க. ஏன்னா நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது இல்லாமல் இப்போ இந்த ஒரு வாரமாகவே நம்ம கொஞ்சம் புதுசாக தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. அதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அது என்ன வீடியோனா, களத்தில் பெனாய்க்கிறது. உங்களுக்கு உங்கள் டீமில் பிடிச்சவங்க யார் யார் இருக்காங்க, என்ன டாபிக்னா ஜாக்கி, அப்புறம் சேவலை வந்து தெளிக்கிறதுக்கு, சேவலை வந்து ரெடி தயார் பண்ணுறதுக்கு ஒரு ஆள், அப்புறமா ப்ரீடிங்க்குன்னு ஒரு ஆளை வச்சுருப்பீங்க. இது போல் எல்லாருடைய நேமையும் போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கறதுனால போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய பார்ட்டி நேமு, உங்கள் நேமு, மொபைல் நேமு எல்லாமே அதை சொல்லுங்கள். ஏன்னா நான் பயோகிராஃபாக எடுக்கிற வீடியோவுக்கு அவங்கள இம்பார்ட்டன்ட் கொடுத்து நான் எடுப்பேன். ஃபஸ்ட்டு டாப்பிக்காக என்ன பேசலாம்? ஓகே, இந்த பின்கட்டா பின்னு முள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி தான் அழகாக சொல்ல போகிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து முள் வாட்டம் பார்த்து சேவல் முள் அடிக்குமான்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா சேவலுடைய கட்டாவை பிடிச்சி சேவல் அழுத்தமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா சேவலுடைய முகத்தில் மெயினாக டொல்லி கூர் கவுள் இந்த, ஏன்னா மீதி எல்லாமே வந்து இந்த முள்ளுக்கு வந்து அவ்வளோ எடுத்து காமிக்காது. இந்த மூஞ்சியும் டொல்லி தான் அழகாக எடுத்து காமிக்கும். அந்த மூஞ்சிலனா கூர் அந்த கவுள் ரொம்ப ஷார்ப்பாக இருந்துச்சுன்னா ரொம்ப ஸ்பீடாக இருக்கும், சுத்தமாக இருக்கும், ரொம்ப ஃபினிஷிங்காக இருக்கும். அந்த மாதிரி சேவலுக்கெலாம் பார்த்தோன்னா எல்லாருமே இந்த மாதிரி அமைப்பை ஈஸியாக பார்ப்பீங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய அந்த பிஞ்சாயிண்ட்டு நம்ம என்னென்னா இந்த கட்டா கீழே பார்த்தோன்னா ரெண்டு எலும்பும் வந்து நல்லா இணைக்கிற இடம் தான் அந்த பின் கட்டா, பின்னு முள்ளுன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல நீங்கள் நல்லா ஒரு விரலை வச்சு பாருங்கள். அது எந்த அளவுக்கு ஒட்டின்னு இருக்கோ அந்த அளவுக்கு ரொம்ப சேவல் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. அந்த மாதிரி சேவல்லாம் வந்து நீங்கள் கண்ணை மூடிட்டு எடுத்துக்கலாம். அதுபோல் இன்னொரு பாயிண்ட் சொல்ல வந்துட்டேன். ஏன்னா இப்போ புதுசாக வரவங்களுக்கு எல்லாமே இது தோணும், ப்ரோ நீங்கள் சொல்கிற மாதிரி அமைப்பு வந்து சேவல் இருந்தால் அது சண்டை போடாமல் இருக்குமான்னு. மேபி அது எனக்கு தெரியல. பட் ஆனால் நான் சொல்லக்கூடிய அமைப்பு எல்லாமே அந்த சேவல் இருந்துச்சுன்னா அது நல்ல லைனேஜ் சேவல் ஓகேவா? அதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், அழகாக நல்லா களம் செய்யும். இந்த வீடியோக்கு நான் எதுவும் சொல்லலை. இதுக்கு மேலே அந்த சேவல் செலெக்ஷனுக்கு வீடியோ ஒரு போட்டிருந்தேன். அந்த மாதிரி வீடியோக்கெலாம் கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய அமைப்புலாம் நல்ல சேவலுக்கு தான் அந்த மாதிரி அமைப்பு இருக்குங்க. சும்மா கச்சமச்ச சேவலுக்கெல்லாம் இருக்காதுங்க, சரிங்களா? இப்போ ஒரு நல்லா சண்டை கோழியில் கிராஸ் இருக்குது, அந்த சேவல் பார்த்தா நல்லா முள்ளுக்கு இருக்கும். ஆனால் பார்த்தோன்னா அது மூஞ்சி பார்த்தா சப்புன்னு இருக்கும், கால் பார்த்தா நல்லா விசிறி காலாக இருக்கும், இல்லை வால் பார்த்தோன்னா தூக்கு வால் இருக்கும், உடனே தூக்கு வால். இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அழகாக கணிக்கணும். இந்த கணிப்புக்குன்னே நான் இன்னொரு வீடியோ நல்லா பெருசாக போடுறேன். ஏன்னா கணிப்பு எவ்வளோ வீடியோ போட்டாலும் அதை ஈஸியாக கற்றுக்க முடியாது. காரணம், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அடிபட்டு அனுபவத்தில் சொல்லக்கூடிய வார்த்தை தான் அந்த கணிப்பு. அது வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம கற்றுக்க முடியும், சரிங்களா? அதனால் அந்த டாபிக் நான் வேறு வீடியோ போடுறேன். இந்த பின்கட்டாக ஜாயிண்ட்டு பின்னை வந்து நீங்கள் நல்லா பிடிச்சி பார்த்துட்டு அது ஒன்று நல்லா வந்தாலே போதும், சேவல் ரொம்ப அழகாக திருத்தமாக இருக்குங்க, சரிங்களா? அது அந்த மாதிரி இருக்கிற சேவலுக்கு தான் எல்லா அமைப்புமே இருக்குங்க, சரிங்களா? அதுபோல் ஒரு சில சேவல் என்ன பண்ணணும், நீங்கள் ப்ரீடிங்கில் செட் பண்ணும்போது எல்லா அமைப்புமே இருக்கும், பட் நீங்கள் நினைக்கிற சண்டை இருக்காது. அதுக்குன்னு அந்த சேவல் நீங்கள் கொடுத்துருவீங்க. பட் அதான் நம்ம பண்ணுற மிஸ்டேக்கு. அது என்ன பண்ணுன்னா, நீங்கள் ப்ரீடிங்கில் திருப்பி இன்னொரு பட்டை மேலே போட்டு பாருங்கள், அதுக்கு வர கோழி குஞ்சுங்க நீங்கள் நினைக்கிறத விட அதிகமாக களம்பணும். நீங்கள் இது போல் இந்த அமைப்பை பற்றி கேள்விப்பட்டீங்களா? கேள்விப்பட்டிருந்தா இன்னும் நிறைய விஷயம் இதில் பற்றி இருக்குது, தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? அடுத்தது பஞ்சா, விரல் பஞ்சா. ஏன்னா எல்லாருமே வந்து பட்டியை பார்த்து அழகாக தேர்வு பண்ணிடுவீங்க. பட்டியை நல்லா பெரம்பு கால் பட்டிக்கு நல்லா பஞ்சா தெளிஞ்சிருந்துச்சுன்னா அது முள்ளும் காலுமா சேர்த்து அடிக்கும், ரொம்ப விஷமாக அடிக்கும். அது கால் பறக்கிற ஒவ்வொரு காலுமே ரொம்ப விஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பஞ்சாவை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? ஸோ அது உங்களுக்கான ஒரு கேள்வி. நான் இதை பற்றி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியல. நல்லா சொல்கிற நோட் பண்ணிக்கோங்க. விரல் நீட்டாக இருந்தால் அது விரல் செய்யும். பஞ்சாவுடைய லென்த்து நல்லா நோட் பண்ணுங்கள். அந்த பஞ்சானா கவுண்டிங், அந்த காலில் இருக்கிற பட்டி கவுண்டிங் வந்து பஞ்சான்னு சொல்கிறாங்க சில பேர். அந்த கவுண்டிங் வந்து 15 மேலே 16 போல போனால் வேறு லென்த்தாக வரும், வேறு லென்த்தாக வந்தால் அழகாக கால் செய்யும், நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதெல்லாம் விஷயம் இல்லைங்க. இப்போ சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் அந்த விரல் பட்டி ஒன்று மேலே ஒன்று அடிக்குன்னு இருக்கும், நோட் பண்ணுங்கள். அதை எப்படி சொல்லலாம்னா செதில் செதிலாக இருக்கும். ஒரு சில பட்டி பார்த்தோன்னா வரிசையாக இருக்கும், இன்னும் சில பட்டி பார்த்தோன்னா சேவலுங்க ஒன்று மேலே ஒன்று அடிக்குன்னு இருக்கும். அந்த மாதிரி மேடாக தூக்குற பட்டி தான் பஞ்சான்னு அழகாக பேர் வச்சுருப்பாங்க. அது மட்டும் அந்த மாதிரி சேவல் வந்துச்சுன்னா நீங்கள் என்ன, அது அப்பா அம்மா என்ன மாதிரி இருந்ததோ அது மாதிரி 2-3 மடங்கு அது காமிக்கும், செய்யும், சரிங்களா? நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே அந்த நான் சொல்லக்கூடிய எல்லா அமைப்புக்குமே எல்லாத்துக்குமே பொருள் பின்னாடி வந்திருக்கும். இப்போ பாருங்கள், இது பூம்பட்டா. இது விரல் அதிகமாக இருக்குது, லென்த்தாக இருக்குது, அதனால் இது பஞ்சா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவோமா? அப்படிலாம் இல்லை.
அதை நல்லா நீங்கள் கையில் எடுத்து நல்லா பிடிச்சி பார்க்கும்போது நீங்கள் நல்லா ஒரு ஆள்காட்டி விரலை வச்சு அது மேலே தேய்ச்சி பாருங்கள். உங்கள் கையில் குத்துற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி குத்துற மாதிரி வந்தால் கண்ணை மூடிட்டு எடுத்துக்கலாம், சரிங்களா? ஏன்னா இது எல்லாமே வந்து சொல்லுவாங்க இந்த மாதிரி கவுண்டிங்கு அப்படி இருந்தால் நல்லா செய்யணும். பட் இந்த அமைப்பு நான் இந்த மாதிரி சொல்கிறேன்னா அதில் நல்ல ஒரு விசேஷம் இருக்குங்க, சரிங்களா? இந்த பெரம்பு காலுக்கெலாம் அது சொல்லவே தேவையில்ல. அந்த மாதிரி நல்லா பெரம்பு கால் குச்சி காலுக்கெலாம் நல்லா அந்த பஞ்சா அந்த மாதிரி வந்துருச்சுன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த மாதிரி பொருளுங்க வந்து யாரும் மற்றவங்கிட்ட கொடுக்க மாட்டாங்க, அவங்கக்கிட்ட தான் வச்சுப்பாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ப்ரோ எல்லாருமே நீங்கள் ஈஸியாக நினச்சிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி நுணுக்கெலாம் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு எத்தனை நாட்கள் ஆகும்னு தெரியல. ஆனால் ஒருத்தர்கிட்ட போயிட்டு நீங்கள் ஒரு சிஷ்யனாக சேர்ந்து கற்றுக்கிறது கிட்டத்தட்ட கண்டிப்பாக ஒரு 5லேருந்து 7-8 வருஷம் வரைக்கும் ஆகும் ப்ரோ. அதனால் நம்ம வீடியோவை வந்து நீங்கள் அலட்சியமாக எடுத்துகிட்டு பார்க்காதீங்க. ஏன்னா நீங்கள் அலட்சியமாக எடுத்துகிட்டு பார்க்குறத விட ஒரு சிலவங்க நம்ம ஹேட்டர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஹேட்டர்ஸ் இருக்காங்களா தெரியல, பட்டு ஃபேக் ஐடியில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறாங்க. அப்படி பண்ணாதீங்க. என்ன தான் இருந்தாலும் நம்மளால் பொய் சொல்ல முடியாது. நீங்கள் அப்படி பண்ணும்போது எனக்கு செம்ம கடுப்பாகுது. நீங்கள் அப்படி பண்ணிட்டு போயிடுங்க. ஆனால் புதுசாக வரவங்களுக்கு நான் கடுப்பாகி நான் சொல்ல வர வீடியோவில் கண்டிப்பாக சொல்லாமல் போயிடுவேன். அதனால் நீங்கள் தயவுசெய்து அமைதியாக இருக்கிறது நல்லது. இல்லை வீடியோ பார்க்காதீங்க. என் வீடியோ உங்களுக்கு பிடிக்கலையா விட்டுருங்க. உங்களை என்னை பிடிக்காதவங்க வந்து என் வீடியோ பாருன்னு நான் ஒருபோதும் சொல்லலை. உங்களுக்கு பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலனா விட்டுருங்க. ஓகே, நம்ம டாபிக் வேறு மாற்றி பேச தேவையில்ல. அடுத்தது பட்டி, இருப்பட்டி, முப்பட்டி, சதுரப்பட்டி, ஈச்சம்பட்டி, கோதுமைப்பட்டி, இப்படி சேவை சோக்கில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து இந்த பட்டி வகைகள் டைப் ஆஃப்ஸ் தெரியும். ஆனால் அந்த பட்டி வகையில் அந்த பட்டியோட வரிசை அப்படி இருக்கும்போது அதை யாராவது நோட் பண்ணியிருப்பீங்களா? இந்த மோஸ்ட் ஆஃப் வந்து பெரிய பெரிய சோக்காளிக்கு தெரியும். புதுசாக வரவங்களுக்கும் இல்லைனா கொஞ்சம் இப்போ தான் நான் கொஞ்சம் ஒரு 1 இயர் ஆகுது 2 இயர் ஆகுதுன்னா அந்த மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் பாருங்கள். எப்படி பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தெரியலனாலும் பரவாயில்ல, ஒரு களத்தில் அவங்க களம் முடிச்சிட்ட பிறகு அவங்க ஃபோட்டோ போடுவாங்க. நல்லா சந்தோஷமாக வின் பண்ணிச்சுன்னா சந்தோஷமாக ஃபோட்டோ போடுவாங்க. அந்த சேவலை நீங்கள் எது பார்க்குறீங்களோ தெரியல, இந்த வீடியோவில் சொன்ன அந்த பஞ்சா, பட்டி, அந்த கட்டா இதெல்லாமே நோட் பண்ணி பாருங்கள். அந்த வருஷப்பட்டி இருந்துச்சுன்னா அந்த சேவலை அடிச்செடுக்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டங்க. அதுபோல் அது ஒரு தண்ணியிலேயே அதுக்குள்ளேயே முடிச்சிடும். ஏன்னா அந்த மாதிரி ஃபினிஷிங்கு அதெல்லாம் ஒரு கால் அடிக்கிற ஒரு கால்லேயே முடிக்கிற சேவல் வகையில் வந்துடும், சரிங்களா? வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. நான் அந்த குருஜி ரெக்க குருத்துன்னு சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலையில் எப்படி சேவலை பராமரிக்கலாம்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ரீசன் அதை பற்றி நிறைய பேசணும். ஸோ அதனால் அதை இந்த வீடியோவில் பேசினா கண்டிப்பாக ஒரு 20 நிமிஷம் ஆகிடும். அதனால் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.